அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு 2025 சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி ஆகும்போது மார்ச் 29ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பயிற்சி அடைகிறார் இரவு நேரத்தில். அப்படி பயிற்சி ஆகிறப்போ உங்களுக்கு கும்பராசி, மீனராசி, அதுக்கப்புறம் மேசராசி, இந்த மூன்று ராசினருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக இருக்கும். மற்றவங்க எல்லாத்துக்குமே லாபமான ஸ்தானம்னு அர்த்தம் சொல்லலாம். இதில் முக்கியமாக நீங்கள் வந்து சனி பயிற்சி அப்படின்னு வரும்போது எல்லாருமே கஷ்டமான ஒரு சூழ்நிலை யோசிப்பீங்க இல்லையா? ஆனால் அது லாபமான விஷயம் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிறக்கும்போது பெறப்பட்ட ஜாதக அமைப்பில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய பலன் அப்படிங்கிறது வர தொடங்கும். அப்போது இங்கே டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மூலமாக பாரம்பரிய ஜோதிடத்தை தாண்டி டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் உள்ளே போனோம்னா அதில் என்ன வரும்னா எல்லாமே கொடுப்பனை அப்படின்னு சொல்லி வரும். அப்படி கொடுப்பனைன்னு வரும்போது உங்களுக்கு அந்த சனி பெயர்ச்சியில் என்னவெல்லாம் கொடுப்பனையாக இருக்கிறதோ அதை பொறுத்து உங்கள் பலன் வந்து மாறுமே ஒழிய எல்லாருக்குமே கஷ்டம் அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். அப்போது மேசராசிக்காரங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார் சனி பகவான். அதனால் வந்து தொழில் ஸ்தானத்தில், கணவன் ஸ்தானத்துல எல்லாம் வந்து பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அந்த மேச ராசிக்காரர்கள் பெற்றிருக்கக்கூடிய சனி கர்மா இருக்கார் இல்லையா, அந்த கர்மாவை பொறுத்து இவங்களுக்கு அந்த மாற்றம் வந்து நிகழும். இதே வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் போக போகிறாரு. அதனால் பார்த்து பேசணும், கையிருப்பு பணத்தை பார்த்து செலவழிக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும் வாழ்க்கையில் அப்படின்னு இருக்கிற அந்த அமைப்பில் அந்த கும்பராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க பெற்றக்கூடிய கர்மஸ்தானம், சனி பகவானுடைய கர்மஸ்தானம் நன்றாக இருந்துச்சு அப்படின்னா இது அப்படியே மாறி அவங்களுக்கு லாபஸ்தானமாக மாறிடும். மீனத்தில் இருக்கவங்களுக்கு ஜென்மத்துக்கே சனி போகும்போது மன சஞ்சலம், ரொம்ப குழப்பமான சூழ்நிலை, உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாறுதல்கள், சிறு தூர பயணமோ பெருதூர பயணமோ நிறைய வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அப்போ நீராக ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் இது எல்லாமே இந்த சனி சந்திரன் சேரும்போது ஏற்பட தொடங்கும். சைக்காலஜிக்கல் விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சனி சந்திரன் சேரும்போது தான் ஏற்படும். அது வந்து நிறையா இந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு சனி பகவானுடைய சந்திர பகவானுடைய தொடர்பு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனையே வந்து வரும். சில பேருக்கு லக்கணத்தில் சனி இருக்கும்போது, கோச்சார சனி வரும்போது அவங்களுடைய ஜனன ஜாதகத்திலையும் அந்த லக்கணத்தை பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா மூளையில் ஏதாவது பிரச்சனை, சைக்காலஜி ப்ராப்ளம் வந்து வர தொடங்கும். அந்த மாதிரி இந்த சனி சந்திரன் சேரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படுற அமைப்பு ஜாதகத்தில் உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ தான் பாதிப்பு வரும், இல்லைன்னா வராது. அப்போ இந்த மீனத்துக்கு ஜென்மத்துக்கு சனி போடுறதுனால ஜென்ம சனி ரொம்ப வந்து கஷ்டத்தை கொடுப்பாருப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜென்மத்துக்கு சனி பகவான் போகிறப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது நல்ல அமைப்பு பெற்றிருந்தீங்கன்னா சூப்பராக உங்களை வாழ வச்சிருவார். இப்போ இந்த 7.5 ஆண்டுகளில் சனீஸ்வர பகவான் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏழரை சனி பிடிச்சுன்னா ரொம்ப போராடுற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் அந்த 7.5 ஆண்டுகளில் எப்பயுமே சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவார், நிறைய விஷயத்த ஜீபூம்பா மாதிரி செய்வார். ரொம்ப ஷார்ட் டைம் பீரியடில் தான் அந்த விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு என் மீனராஜா குருநாதர் சொல்லி கொடுத்தார். மினிமம் 9 செகண்டுக்குள்ளே அது நடந்துரும்ப்பா, 9 செகண்டுக்குள்ளே அவர் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சிருவார் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லி. அப்போ பொது பலன் மூலமாக பாரம்பரிய முறை மூலமாக யாருக்கெல்லாம் லாபம் வேணால் ஒரு தடவை சும்மா மேலோட்டமாக பார்த்துருவோம். அப்போ மீனத்துக்கு சனி பகவான் போகும்போது ராசியை வச்சு பார்த்தா ராசிக்கு 6ஆம் இடத்தில் யாருக்கு சனி வருகிறார்களோ அவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது நல்ல லாபத்தை கொடுக்கும். ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது நல்ல லாபத்தை கொடுக்கும். இந்த 3 அமைப்பு ரொம்ப முக்கியமானது. அப்போது மீனத்திலிருந்து 6ஆம் இடம்னு பார்த்தோம்னா துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு சிறப்பான விஷயத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே நேரத்தில் மகரத்துக்கு 3ஆம் இடம். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை 2025 இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். ஒரு எதிர்பார்க்காத திருப்பங்களும் ஒரு நல்ல முன்னேற்றமும் கிடைக்கப்பெறும். ரொம்ப நேர்மையான இருந்தவங்க இருந்தாங்கன்னா சூப்பராக வந்து இந்த காலத்தை வாழ்ந்து அதுக்கப்புறம் அடுத்த நிலைக்கு போவாங்க. நேர்மை தவறிகளாக இருந்தாங்கன்னா இந்த காலத்தில் வாழ்ந்து ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிறதுனாலே செய்வாங்க. சரிங்களா? இதே வந்து நேர்மையாக இருந்தேன்னு சொல்லிட்டு வெகுளித்தனமாக யார்ட்டாவது ஏமாந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா இந்த காலத்தை தாண்டின உடனே துரோகிகளை சந்திப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு வந்து எப்பயுமே 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு அளப்பரிய வெற்றியை கொடுத்து அவன் மதிமயக்கத்தில் ஏதாவது தீமையை செய்தும் மாட்டிக்கலாம், நன்மையை செய்வதாக தனக்குத்தானே தீமையை செய்தும் மாட்டிக்கலாம். அப்படி மாட்டிக்கும் போது அவங்களுக்கு என்ன நடக்கும்? துரோகத்தை சந்திக்கக்கூடிய வேலை நடக்கும். அந்த மாதிரி துரோகத்தை சந்திக்காமல் இருக்கணும்னா மகர ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோடு ஆட்களோடு பழகி தேவையான நன்மைகளை செய்து கொள்வது நல்லது. கூட இருக்கும் நண்பர்களே வந்து பார்த்திங்கன்னா துரோகியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அல்லது உறவுகள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாய்ப்பு வந்து இருக்கும். அதனால் அந்த காலகட்டம் எப்போ அப்படின்னா 2005 சனி பெயர்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமா 2026, 2027, 2028 தான் அந்த காலம் வந்து வரும். அந்த காலத்துல 2028லேருந்து 2031க்குள்ளே எப்போ நடக்கலாம். அப்படிதான் அந்த கணக்கே ஒழிய முழுக்க முழுக்க பாதிப்பு இல்லை. இப்போ ஏழரை சனி பகவான் வந்து விட்டார் அப்படின்னாலோ கண்ட சனி வந்துச்சுனாலோ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, போட்டு பயப்படக்கூடாது. அந்த நேரத்தை தாண்டி போகிறதுக்கான வேலையை செய்ய இறைவனை வணங்கிட்டே போயிட்டுருக்கணும். சரி, அப்போது மகரத்துக்கு நன்மை கொடுக்குமா? அடுத்து சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல யாருக்கு இருப்பார்? ரிஷபத்துக்கு. ஸோ ரிஷபத்துக்கு ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து அமையும். இதோடு அந்த பாவகம் இருக்கு இல்லையா, அது 12ஆம் பாவகம் அப்படின்னு வரும்போது ரிஷபத்துக்கு 12ஆம் இடம் காலச்சக்கரத்தின் பிரகாரம். அப்போது அயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய நிம்மதியான உறக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சுகமான வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே இந்த பயிற்சியில் காலச்சக்கரத்தின் மூலமாக கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும் காலச்சக்கரத்தில். அந்த காலச்சக்கர கட்டத்தையும் தாண்டி உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் மேம்பட தொடங்கும். இதே கன்னிக்கு வந்து 7ஆம் இடத்துல சனி இருப்பார். அப்போ தொழிலுக்காக புது புது விஷயங்களை செய்வதற்கு முயற்சி பண்ணுவீங்க. கூட்டணி அப்படிங்கிறது வந்து வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கூட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதனால் கூட்டு என்பதை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய ஆட்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க. அதில் இப்போ சனி பகவான் இருக்கும்போது தான் இந்த கண்டிஷனை நான் சொல்கிறேன். எதிர் மீனத்தில் வரும்போது மற்ற நேரத்துலாம் கூட உங்களுக்கு அந்த கண்டிஷன் வந்து அப்ளை ஆகிறது கொஞ்சம் தேவைப்படாத விஷயம்தான். அப்போது உங்களுடைய சனி பகவானே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கர்மாவே கொடுப்பார். அப்போது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி செவ்வாய் கர்மா கொடுக்குறாரோ அதை பொறுத்து இப்போ வரக்கூடிய சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தும். அப்போ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மூலமாக நல்லா உத்து பார்த்தீங்கன்னா யாருக்கு செவ்வாய் கர்மாவுடைய தோஷம் இருக்கிறதோ அவர்களே என்ன பண்ணுவாங்க, சனி பயிற்சி இந்த மாதிரி இதுலாம் வந்து மாட்டிக்கிட்டு அவங்க தன் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக முடியாமல் தவிப்பாங்க. அப்போது செவ்வாய் கர்மாவுடைய தாக்கம் இல்லாதவர்கள் சனி பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் முக்கியமானது. சரிங்களா? சனி கர்மாவை விட சனி கொடுக்கும் செவ்வாய் கர்மா தான் ரொம்ப மோசமான விஷயம். சரிங்களா? அப்போ 3 பேர்த்துக்கு லாபம், மீதி ஆளுக்கெல்லாம் சமமாக இருக்கும். ஏன்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடத்துக்கு அதிபதியாக இருக்கும்போது தான் அவங்களுக்கு தான் லாபம் வந்து கிடைக்கும். அப்படி 3ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் அது மகரத்துக்குமே, 6ஆம் இடம் சொன்னால் துலாத்துக்குமே, 11ஆம் இடம் சொன்னால் ரிஷபத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். 7ஆம் இடம் ஓரளவுக்கு பரவாயில்ல, அது வந்து பார்த்திங்கன்னா கன்னிக்கு. 5ஆம் இடம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, அது விருச்சிகத்துக்கு. சரிங்களா? 4ஆம் இடங்கிறது தனுசு. தனுசு ரொம்ப கவனமாக இருக்கணும், துரோகிகளை அண்ட விடாமல் பார்த்துக்கிறது நல்லது தனுசுக்கு. சரி, அப்புறம் கும்பத்துக்கு சொல்லியாச்சு, வாக்கு சனி, பேச்சை பார்த்து பேச வேண்டும். மகரத்துக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, கவனத்தோட எதிர்காலத்தை பயன்படுத்திக்கிட்டால் நல்லது. தீமை நோக்கத்தோடு அந்த எதிர்காலத்தை பயன்படுத்திட்டா திருப்பி அடிக்கிறதுக்கு அடுத்து 3ஆம் இடம் தாண்டி போகும்போது காலம் வந்துடும். சரிங்களா? அப்புறம் மேசத்துக்கு விரயத்தில் போய் உட்காந்துருப்பார். அதனால் வந்து விரயம் செய்வது கொஞ்சம் சுப விரயமாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. எந்த அளவுக்கு சுப விரயம் செய்வீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும்.
மிதுனத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்துல சனி இருப்பார். அப்போ தொழில் ஸ்தானத்துல எல்லாம் வந்து பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை வந்து ஏற்படும். தொழில் ஸ்தானத்தில் மந்தமான தன்மை வந்து ஏற்பட தொடங்கும். இது பொது பலன். உங்களுடைய ஜாதகத்தின் பிரகாரம் எப்படி இந்த 10ஆம் இடத்து சனியோட சேர்ந்து சேர்க்கப்படுதோ அதை பொறுத்து பலன் வந்து மாறும். ஏன்னா அந்த இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சியிலிருந்து உங்களுக்கு எப்போ கும்பத்தில் இருக்கிற போது இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீனத்துக்கு தன் பக்கத்தில் கூடிய வீட்டுக்கு போவார். அப்படி போகும்போது அவர் ஆட்சி ஸ்தானத்துக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துருப்பார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட ஜாதக கருத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல முடிவெடுக்கிறதுக்கு ஆலோசனை பெற்று செய்வது நல்லது. குழப்பம் இருந்தால் இல்லைன்னா விட்டலாம். அப்புறம் கடகத்துக்கு 9ஆம் இடத்துல சனி போய் உட்காருவார். அப்போது எக்ஸ்ட்ரா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தொழில் பண்ணுறது மாதிரிலாம் இல்லாமல் இருப்பதில் மேன்மை பெற்று போகக்கூடிய வேலையை செஞ்சால் சிறப்பாக இருக்கும். சிம்மத்துக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு உங்களுக்கு அவர் வந்து 8ஆம் இடத்துல இருப்பார். அப்படி 8ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் கடினமான உழைப்பினை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதற்கு தகுந்த செயலை செய்வதற்கு ஒரு சில போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கும். அதுக்கு சிம்மத்துக்கு வரவுக்கும் செலவுக்கும் சில பேருக்கு எப்படி இருக்கும், கை காசு வர மாதிரி இருக்கும். செலவு பண்ணுறதா போதுச்சு, அதுக்கு மேலே வரல அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த 8ஆம் இடத்து உடைய திசா புத்தி நடந்தாலோ அல்லது இப்போ நடக்கக்கூடிய திசா புத்தி வந்து சனியோடு தொடர்பு பெற்றிருந்து அந்த சனி பகவான் சென்று இந்த 8ஆம் இடத்துல உட்காரும்போது சிம்மத்திற்கு கொஞ்சம் இடைஞ்சல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்டெப் எடுத்து வைங்க. எந்த செலவு பண்ணுறதுன்னு பார்த்து செலவழிங்க. பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுனா ரொம்ப கவனமாக பிஸ்னஸ் ஆரம்பிங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. அப்போ லாபம் பெறக்கூடியவர் யார்? சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியில் முக்கியமாக லாபம் பெறக்கூடியவங்க யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தர் துலாம், இன்னொருத்தர் மகரம், அதுக்கு பிறகு ரிஷபம். இந்த 3 பேருக்கும் ஓரளவுக்கு நல்லபடியாக லாபம் இருக்குது. இதை தாண்டி மீதி எல்லோரும் இறைவனை வணங்கினா இன்னும் சிறப்பான லாபம் நமக்கு கிடைக்கும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். என் தந்தைக்கும் என் குருவிற்கும் நன்றி. தந்தையே நம.